வணக்கம். உன்னத பெண் ஊர்மிளை பகுதி ஒன்பது. போன பகுதியில் சுமித்திரை ஊர்மிளையோட பேசி முடிச்சுட்டு முகமலர்ச்சியோட வெளியில் வரதை பார்த்து தசரதர், கோசலை, கைகேயி மூணு பேரும் அப்பாடான்னு நிம்மதி பெருமூச்சு விட்டா. அதுக்கப்புறம் என்ன ஆச்சு அதை தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் என்ன, கல்யாணம்தான். முதல் நாளைக்கு மாப்பிள்ளை அழைப்பு. மாப்பிள்ளைகள் நாலு பேரும் பட்டு வஸ்திரங்கள், நகைகள், அழகுக்கு அழகு சேர்க்க நாலு சூரியர்கள் மாதிரி வெகு நேர்த்தியாக அலங்காரம் செய்யப்பட்டிருந்த குதிரைகளில் மிதிலை வீதியில் பவனி வரா. உதய காலத்தில் தொடங்கின ஊர்வலம் அந்தி சாயிற வரைக்கும் நீடிச்சுதான். ஒரு மாப்பிள்ளை அழைப்புனாலே நின்று பார்க்கறது மனுஷ சுபாவம். யாரோ வீட்டு கல்யாணம்னாலும் மாப்பிள்ளை எப்படி இருக்கார் அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுல ஒரு ஆர்வம் இருக்கும் இல்லையா? இங்கே நாலு மாப்பிள்ளைகள் கேட்கணுமா? பாமர மக்கள் கூட ராஜகுமாரர்களுக்கு ஆர்த்தி எடுத்து திருஷ்டி கழித்து அப்படியே அகமகிழ்ந்து போகிறா. கொஞ்சம் வசதி படைச்சவா புஷ்பம், சந்தனம், உயர்ந்த திரவியங்கள், பட்டாடைகள்னு ஏதோ அவளால் முடிஞ்சதெல்லாம் பரிசாக கொடுத்து அகமகிழ்ந்து போகிறா. ஒரு வழியாக ஊர்வலம் முடிஞ்சு திருமண மண்டபத்துக்குள்ளே நுழையறச்ச வானத்தில் நட்சத்திரங்களே தெரிய ஆரம்பிச்சுடுதான். அடுத்த நாள் விடியற்காலை தங்க குடங்களில் சேர்த்து வச்சிருந்த பல புண்ணிய நதிகளோட நன்னீரால் மணமக்களுக்கு நீராடல் நிகழ்ச்சி நடக்கிறது. அதுக்கப்புறம் காப்பு கட்டுற நிகழ்ச்சி. பூரண கும்ப மரியாதையோட நாலு ராஜகுமாரர்களையும் மணமேடைக்கு அழைச்சிண்டு வந்து மணமேடையில் உட்கார வைக்கிறார். நாலு மணப்பெண்களும் சர்வ அலங்கார பூஷிதைகளாக முகத்தை மெல்லிய திரையால் மறைக்க பெற்றோரும் உற்றோரும் புடை சூழ அப்படி அழகு பதுமைகளாக மணமேடைக்கு வரா. ராஜகுமாரர்களோட பக்கத்தில் மணப்பெண்கள் அமர்ந்துக்கிறார். கன்னிகாதான சடங்குகள் ஆரம்பிக்கப்படுறது. கூரை புடவைகளை ஆசீர்வதித்து கொடுத்தப்புறம் நாலு மணப்பெண்களும் அந்த புடவைகளை உடுத்திண்டு ராஜகுமாரர்கள் பக்கத்தில் வந்து உக்காந்துக்கிறார். மகரிஷிகள், பெரியோர்கள் எல்லாரும் ஆசீர்வாதம் பண்ணி மங்களநான், அதான் தாலி, அதை ராஜகுமாரர் கைகளில் கொடுக்குறார். மந்திர கோஷங்களும் மங்கள வாத்தியங்களும் முழங்க மலர்களும் அட்சதையும் மழையா பொழிய ராஜகுமாரர்கள் மிதிலையோட இளவரசிகளோட கரம் பற்றி அவர்களை அயோத்தியோட மருமகள்களாக ஆக்கிக்கிறார். அதுக்கப்புறம் மாலை மாத்துறது, பாணி கிரகணம், சப்தபதி இதெல்லாம் நடந்து முடிகிறது.
வசிஷ்டரோட மனைவி அருந்ததி திருமணத்துக்கு வந்திருந்ததால் அருந்ததி பார்க்கறது அப்படிங்கிற ஒரு தனி நிகழ்ச்சிக்கு அவசியமே இல்லாமல் போயிடுது. நாலு தம்பதிகளும் குலகுரு வசிஷ்டர், அவரோட பத்தினி அருந்ததி, விஸ்வாமித்திரர், அஷ்டவக்ரர் எல்லாரையும் நமஸ்காரம் பண்ணி ஆசீர்வாதம் வாங்கிக்கிறார். அதுக்கப்புறம் ரெண்டு பக்கத்து பெற்றோர் பெரியோர் எல்லாரையும் நமஸ்காரம் பண்ணி ஆசீர்வாதம் வாங்கிக்கிறார். அப்போ ஒரு நாட்டிய நிகழ்ச்சி ஏற்பாடு செஞ்சிருக்கா. இந்த மிதிலை மக்களுக்கு இந்த ராஜகுமாரர்களை பற்றி எல்லா விஷயங்களும் தெரியணும் இல்லையா? பிறந்ததுலேருந்து எல்லா விஷயம் எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்காதே. ஸோ இந்த தசரத குமாரர்கள் பிறந்ததுல இருந்த அன்னி வரைக்கும் நடந்த நிகழ்ச்சிகளையே நாட்டிய நாடகமாக ஏற்பாடு செஞ்சிருந்தா. இதுக்கு டைரக்ஷன் குலகுரு வசிஷ்டரும் விஸ்வாமித்திரரும். மிதிலை மக்களுக்கு மட்டுமா, மிதிலை இளவரசிகளுக்கும் தான் இதெல்லாம் தெரிஞ்சுக்கிற ஆர்வம் இருந்தது. புத்திரகாமேஷ்டி யாகம் செஞ்சு ராஜகுமாரர்கள் பிறக்கிறது, கல்வி, வீர விளையாட்டுகள், விஸ்வாமித்திரர் ராமலக்ஷ்மணர்களை காட்டுக்கு அழைச்சின்னு போகிறது, இது வரைக்கும் முடிஞ்சது விருந்து. அன்னபூர்ணி தாயாரோட மேற்பார்வையில் தயாரான விருந்து இல்லையா? சுவைக்கு கேட்கணுமா? எல்லாருக்கும் நல்ல பெரிய தலவாழை இலை போட்டு முதல் வரிசையில் நெய் மணக்கிற இனிப்புகள், அடுத்த வரிசையில் இனிப்புக்கு துணையாக கார வகைகள், அடுத்த வரிசையில் நல்ல பழுத்த பழங்கள், அதுக்கடுத்த வரிசையில் வகை வகையான காய்கறிகள், கடைசியாக மல்லிகைப்பூ மாதிரி அரிசிச்சோறு. கேட்டு கேட்டு பரிமாறின பாங்கு எல்லாரையும் பிரமிக்க வச்சுது. பந்தியில் தேவேந்திரனுக்கு கொடுக்கப்பட்ட அதே மரியாதை பாமர மனிதனுக்கும் கொடுக்கப்பட்டது. அதில் இருந்தே ஜனகரோட மாண்பு தெரியறது இல்லையா? அதனால தானே அவருக்கு ராஜ ரிஷின்னு ஒரு பட்டமே கொடுத்தா. ஒரு வழியாக விருந்து நடந்து முடித்து நாட்டிய நாடகத்தோட அடுத்த பகுதி தொடங்கிது. விஸ்வாமித்திரரோட ராமரும் லக்ஷ்மணரும் காட்டுக்கு போகிறா. வேள்வி தீக்கு முன்னாடி விஸ்வாமித்திரர் உட்கார்ந்துருக்கார், வேள்வியை நடத்தின்னு இருக்கார். திடீர்னு ஒரு பயங்கர சத்தம் கேட்கறது. கோர ரூபத்தோட பயங்கரமான சத்தம் போட்டுண்டு தாடகை வரா. எதுக்கு? யாகத்தை கெடுக்கத்தான். வில்லும் அம்புமா ரெண்டு சிறுவர்கள் நிற்கிறத பார்த்து சிரி சிரின்னு சிரிக்கிற. யாருடா மனித பதர்களா அப்படின்னு ராமனை நோக்கி பாயிரா. இதே நேரத்தில் நாடகத்தை பார்த்துட்டு இருந்த லக்ஷ்மணன் தன்னை அறியாமல் ராமண்ணா ஜாக்கிரதை அப்படின்னு சொல்லிகிட்டே எழுந்துடுறான். நாடகத்தில் எல்லாரும் ஒன்றி போய் இருந்ததுனால இதை யாரும் கவனிக்கலை. ஆனால் ஊர்மிளை என்ன பண்ணுறா?
சௌமித்திரரே, சற்று அமருங்கள், உங்கள் அண்ணன் அதோ பக்கத்தில் தான் இருக்கார், Sita யோட ஏதோ பேசின்னு இருக்கார் பாருங்கோ அப்படின்னு சொல்லி லக்ஷ்மணனோட கையை பிடிச்சி உக்காத்தி வைக்கிறார். லக்ஷ்மணன் வந்து ராமரோட நிழல் இல்லையா? இந்த நாடகத்தில் கூட அது நடக்கும்போது அவர் எப்படி உணர்ச்சி வசப்படுறார் பாருங்கோ. அதுக்கப்புறம் தாடகை வதம், அகலிகை சாப விமோச்சனம். இப்போ SITHA குறும்பா ராமரை பார்த்து கேட்குறா, ரகுவீரரே கல்லையெல்லாம் பெண்ணாக்குவீரோ அப்படின்னு கேட்குறார். ராமர் சொல்கிறார், ஜானகி, முனிவருக்காக கல்லை பெண்ணாக்கினேன், ஆனால் என் மனைவிக்காக புல்லையும் போருக்கான ஆயுதமாக்குவேன் அப்படிங்கிறார். அதுக்கப்புறம் ராமர், லக்ஷ்மணர், விஸ்வாமித்திரர் மூணு பேரும் சுயம்பர மண்டபத்துக்கு வந்து ராமர் சிவதனுசை முறித்து Sita யை மாலை SITHA வந்து அவருக்கு மாலையிடுற காட்சியோட நாட்டிய நாடகம் முடிவடைஞ்சுது. இதெல்லாம் பார்த்த மக்கள்லாம் அப்படியே மனசு நிறைஞ்சிருக்கு அவளுக்கு. எல்லாரும் அப்படியே பிரமிச்சு போய் உக்காந்துன்னு இருக்கா. அதுக்கப்புறம் தாம்பூல போய் பட்சணங்கள் எல்லாம் குறையில்லாமல் நிறைவாக எல்லாருக்கும் கொடுத்து எல்லாரையும் மரியாதையோடு அனுப்பி வச்சார் ஜனகர். இங்கே மாமி சொல்வா, அந்த காலத்துலலாம் வந்து ஒரு கல்யாணம்னா ரொம்பலாம் அப்போல்லாம் அவ்வளோ காசெல்லாம் இருக்காது இல்லையா? என்ன கொடுப்பாளான்னா ஏதோ ஒரு வண்டி சத்தம் கொடுப்பாளா. வண்டி சத்தம்னு என்ன, போக வரல, போகிறதுக்கோ வரத்துக்கோ ஏதாவது ஒன்று கொடுப்பா, போக வர கொடுக்க முடியாது, அவ்வளோ கா காசு இருக்காது. அதுக்கப்புறம் மிஞ்சி போய் ஒரு தாம்பூல போய் பட்சணம், ஒரு ப்ள ஒரு ப்ளவுஸ் பிட்டு இவ்வளோ தான் வச்சு கொடுப்பா. இன்றைக்கி தான் பாரு எல்லாருக்கும் வந்தவா போனவா நின்னவா நடந்தவா எல்லாருக்கும் வஸ்திரம் கொடுக்குறா. சாப்பாடெல்லாம் இப்படி போய் வேஸ்ட் பண்ணுறா. இந்த தண்ணி பாட்டில் ஒன்று அரை லிட்டர் பாட்டிலில் ரெண்டு வாய் குடிச்சிட்டு வச்சுட்டு போய்ட்றா. இதெல்லாம் சரியில்லைன்னு நமக்கு தெரியறது, இருந்தாலும் எல்லாரும் பண்ணின்னு இருக்கா இல்லையா? அதெல்லாம் கொஞ்சம் நம்ம அவாய்ட் பண்ணோன்னா நன்னா தான் இருக்கும், எதிர்காலத்துக்கு நல்லது. நம்ம குழந்தைகள், நம்ம பேரன் பேத்திகள், கொள்ளு பேரன் பேத்திகள், அடுத்தபடியே அந்த வரி வாளுக்கெல்லாம் நல்லது. சில பேர்லாம் புரிஞ்சுக்கிறா, சில பேர் புரிஞ்சுக்க மாட்டேங்கிறா. சரி, இதெல்லாம் இருக்கட்டும். அதுக்கப்புறம் என்ன ஆச்சு அதை தெரிஞ்சுக்கணுன்னா அடுத்த பகுதி வர வரைக்கும் காத்துட்டு தான் இருக்கணும். நாம் அடுத்த பகுதியில் சந்திப்போமா? நன்றி, வணக்கம்.